அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. காதல் தோல்வியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிய போகிறார் அல்லது என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிய போகிறாள் அப்படின்னு கவலைப்படுற வேதனைப்படுற நண்பர்கள் தோழிகளுக்கு இந்த வசிய முறை நிச்சயமாக வெற்றியை தரும். உங்கள் பிரச்சனைகள் தீரும். உங்களை விட்டு பிரிய நினைக்கும் நபர் மனம் மாறி உங்களிடம் திரும்ப வருவது உறுதி. அப்படி ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். வரைமுறைகள்லாம் இருக்குது. சின்ன இயந்திரம்தான், ஆனால் பலன் மிகப்பெரியது, அளப்பரியது, சக்தி வாய்ந்தது. ஒரு முறை பண்ணாலே போதும், வேறு வசிய முறைகள் உங்களுக்கு தேவையே படாது. அந்த அளவுக்கு ஒரு பலனை தரக்கூடியது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இதில் முழு ஈடுபாடு கொண்டு முழு நம்பிக்கை கொண்டு பண்ண வேண்டும். அப்படியே முழு நம்பிக்கை, இது நான் பண்ண போகிறேன், இந்த இயந்திரம் நிச்சயமாக எனக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாகவே இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிடும். அதே சமயத்தில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் அறவே பண்ணக்கூடாது, பலன் தராது. காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க. வசிய முறைகள் எந்த டைமில் வேணாலும் பண்ணலாம். ஆனால் காலையில் நம்ம குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணனாக்கா அதுக்கு உண்டான எஃபெக்டே தனி. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தை நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே பண்ணிங்கனாக்கா இன்னும் பலன் அதிகமாக கிடைக்கும். அவ்வளோ சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிக்கலாம் சில பேருக்கு முடியாது. ஆகையால் காலையில் ஏழு மணிலேருந்து எட்டு மணி ஒன்பது மணிக்குள்ளே பண்ணலாம். தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா புதுசாக பார்க்க வரவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் தெரியாமல் இருக்கும். தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். ரகசியமாக பண்ணி முடிச்சிருங்க. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கட்டும். கவனத்தை சிதற விடாதீங்க. எதற்காக நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த விஷயத்தை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள், ரிசல்ட் கிடச்சிரும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது. ஒயிட் கலர் பேப்பர் போதும். பிளாக் கலரோ ரெட் கலரோ ப்ளூ கலரோ என்ன கலர் பேனா இருக்கோ அதால் நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை வரைங்க. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மொத்தம் ஒன்பது கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. முதல்ல நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து இது இரநூத்தி நான்கு, அதுக்கப்புறம் இரநூத்தி ஐந்து, இரநூத்தி ஆறு, வரைமுறை இருக்குது. நான் எப்படி வரைகிறேனோ அதே மாதிரி வரைங்க. இரநூத்தி ஏழு, இரநூத்தி எட்டு, இரநூத்தி ஒன்பது, இரநூத்தி பத்து, இரநூத்தி பதினொன்று, இரநூத்தி பன்னிரெண்டு. இப்போது பெயர்கள் எழுதுகிறோம். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவ்வளோவா தெளிவாக தெரியாது உங்களுக்கு நான் எழுதுறது, இருந்தாலும் சொல்லிடுறேன். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலைனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. தமிழ் எழுதுறவங்க தமிழில் போடுங்க, இங்கிலீஷில் எழுதுறவங்க இப்படி போடுங்க ஹவ்வா. இங்கே உங்கள் பெயர். பேர்லாம் ஒரிஜினல் பேரான்னு பார்த்துக்கோங்க. சில பேருக்கு ரெண்டு மூணு பேர்லாம் இருக்கும். பிறக்கும்போது ஒரு பேர் வச்சுருப்பாங்க, கூப்பிட்ற பேர் வேறு மாதிரி இருக்கும். கூப்பிட்ற பேர்லாம் போட்டிங்கன்னா வேலையே செய்யாது. அதை முதல்ல நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. அதுக்கப்புறம் பழிக்கலை நான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா பிரயோஜனப்படாது, எங்கேயோ தவறு நடந்திருக்குன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் இப்போ முழு உண்மையான பேரை கண்டுபிடிச்சி போடுங்க. அவங்க அம்மா பேரும் உண்மையான பேரான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எழுத பண் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த இடத்துல உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பேரை போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் ஒரு நாள் உங்கள் கூடவே இருக்கட்டும். நைட்டு தூங்கும்போது தலைகாணிக்கிற வச்சு படுங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே மாலை ஆறு மணிக்குள்ளே இது எங்கேயாவது புதைச்சிருங்க. புதைக்கணும். நீங்கள் ஓரமாக போடுறதோ தண்ணியில் போடுறதெல்லாம் கூடாது. இதை வந்து சுத்தமான இடமா பார்த்து பள்ளம் தோண்டி, ரொம்பலாம் வேண்டாம், ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மண்ணை கையால் விளக்கி அது உள்ளார வச்சு மண்ணால் மூடிட்டா போதும். ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் அன்றைக்கி நைட்டே அவங்க மனசு மாதிரி உங்களை தொடர்பு கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். பயன்படுத்துவாங்க. சக்தி வாய்ந்த எந்திரம் இது. ஒரு முறை செஞ்சாலே போதும், மறுமுறை செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. இது ரெண்டு வாட்டி பண்ண வேண்டிய அவசியம்லாம் தராது. ஒரு வாட்டி செஞ்சிட்டாலே இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிடும். முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.